ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஸ்ரீ. இன்றைக்கி மோட்டிவேஷன் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒன் வந்து சில பேருக்கு பல கேள்விகள் மனசுக்குள்ளே இருக்கும். ஏன்னா எனக்கும் இருந்துச்சு, இருக்குது. நம்ம கேள்விகளை சிலர்கிட்ட கேட்கும்போது அவங்களோட அனுபவங்கள் வந்து பதிலாக கிடைக்கும்போது அதிலிருந்து நம்மளுக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்கும். அதுதான் உண்மை. நிறையா பேர் வந்து நம்மளால் படிக்க முடியுமா, இல்லை ஒர்க்கு அது இதுன்னு எல்லாமே எல்லாத்துக்கும் இருக்கிறது தான். சின்ன கரெக்ஷன் என்னென்னா, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு ஒரு வித ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கும், கல்யாணம் ஆனவங்களுக்கு ஒரு வித ரெஸ்பான்சிபிலிட்டி, ப்ளஸ் குழந்தை இருக்குன்னா அவங்களுக்கு தனியாக ஒரு வித இருக்கும். சரிங்களா? இதில் வந்து நான் என்னோடய கருத்துக்களை மட்டும் நான் கொஞ்சம் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இது உங்களோட லைஃப்பில் இந்த மாதிரி இருந்திருந்தால் சொல்லுங்கள். நம்மெல்லாம் நம்மளோட இதை வந்து கருத்துக்களை வந்து பகிர்ந்துக்கிட்டால் தான் ஏதாவது புதுசாக ஒரு வழி கிடைக்கும். இப்போ நிறைய பேர் கேட்கலாம், உங்களுக்கு குழந்தை இருக்குது, இல்லாட்டி எனக்கு குழந்தை இருக்குது, நம்மளால் 6 மாதத்துக்குள்ளே படிக்க முடியுமா, இல்லை 1 இயருக்குள்ளே படிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி நிறையா பேருக்கு கேள்வி இருக்குது. இதுக்கான பதில், உண்மையான பதில் என்னென்னா, ஒவ்வொருத்தவங்களோட அந்த சொல்கிறாங்கல்ல மெமரி கெப்பாசிட்டி, படிக்கிற சூழ்நிலை, படிக்கிற விதம், அதை புரிந்து கொள்ள எடுத்துக்கிற நேரம் எல்லாமே ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். இப்போ நான் வந்து ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான். எனக்கு வந்து இப்போ ஒரு டாபிக் எடுத்துக்கிறோன்னா அதை முடிக்கிறதுக்கு வந்து 2 ஹவர்ஸ்க்கும் மேலே, 3 to 3க்குள்ளே இருக்கும். சில பேருக்கு வந்து அதை 1 ஹவரில் முடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஒவ்வொருத்தவங்களோட மெமரி கெப்பாசிட்டியை பொறுத்தளவு படிக்கிற நேரம், படிக்கிற அந்த பொருள் எல்லாமே மாறுபடும். அதனால் ஒருத்தவங்க கூட இவங்க படித்து முடித்து பாஸ் பண்ணிட்டாங்க 6 மாதத்துக்குள்ளே, நம்மளால் முடியுமா அப்படின்றத மொதல் நம்ம யோசிக்கக்கூடாது. கம்பேர் பண்ணணும். எப்படின்னா, படிக்கணும், அவங்கள மாதிரி ஒரு நல்ல நிலைக்கு போகணும்னு சொல்லி கம்பேர் பண்ணலாமே தவிர, அவங்க இந்த காலத்துக்குள்ளே முடித்தாங்க, அதே மாதிரி நம்மளும் இந்த காலத்துக்குள்ளே முடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி அப்படி கம்பேர் பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்களோட சூழ்நிலை வேறு மாதிரி இருக்கும். இப்போ ஒரு கேர்ளுக்கு, ஒரு உமனுக்கு வந்து அவங்களோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ஹஸ்பண்ட், குழந்தைகள்லாம் சப்போர்ட் பண்ணலாம். அதே சப்போர்ட் எல்லாமே இங்கே இன்னொருவோட ஒரு பெண்மணிக்கும் இல்லாட்டி இன்னொருவோட ஆஸ்பிரண்ட்டுக்கும் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தா அது வந்து தவறு. ஒவ்வொருத்தவங்களோட சூழ்நிலை எல்லாமே என்ன நம்மளுக்கே தெரியும், வேறு வேறு மாதிரி தான் இருக்கும். ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, நம்ம கையில் இருக்க 5 விரல் கூட ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை அப்படி சொல்லுவாங்க. இப்போ நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கதும் 6 மாதத்துக்குள்ளே கிடச்சிருமா, 1 இயருக்குள்ளே கிடச்சிருமா அந்த மைண்ட் செட்டப்பில் இல்லை. என்னோடய பர்சனலை பொறுத்தளவு எப்படின்னா, எனக்கு 4 இயர்ஸில் ஒரு பேபியும் 2 இயர்ஸில் ஒரு பேபியும் இருக்குது. ஸோ அதை ஒருத்தன் ஸ்கூலுக்கு போவேன், ஒருத்தனை பார்த்துக்கிறணும், அதை மேனேஜ் பண்ணிக்கிட்டு தான் நம்ம படிக்கணும். ஏன் அப்புறம் நீங்கள் ஏன் இப்படி படிக்க என்னால் முடியும்னு கான்ஃபிடண்ட்டாக நீங்கள் பேசுகிறீங்க, அது எப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு சின்ன உதாரணம் தான். பல கதைகளில் கேட்டிருப்பீங்க. நம்ம போய் அடையக்கூடிய இடம் வந்து ஒரு தூரமாக இருக்குது, ஆனால் இருட்டாக இருக்குது. ஆனால் நம்ம கையில் ஒரு மெழுகுவர்த்தி எரிஞ்சிக்கிட்டு இருக்குன்னு வைங்களேன். அந்த தூரத்தை பார்த்து இருட்டாக இருக்குது, காலையில் போய்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறது ஒரு ரகம். இன்னொன்று சரி வெளிச்சத்தை வச்சுக்கிட்டே போகலாம், முடிஞ்ச அளவுக்கு போகலான்றது இன்னொரு ரகம். ஆனால் இதை யோசித்து பார்த்தா தெரியும், நம்ம மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் ஒரு அடி எடுத்து வச்சா இருட்டு போயிடும், அந்த நம்ம கூட சேர்த்து ஒரு அடி முன்னாடி அந்த வெளிச்சமும் இருக்கும். அதே மாதிரி எடுத்து வைக்க வைக்க வெளிச்சம் வந்து நம்மளுக்கு ஒரு அடி முன்னாடி தான் போய்கிட்டு இருக்குமே தவிர பின்னாடி போகாது. அதே மாதிரி தான் காலம் தாழ்த்தக்கூடாது. சின்ன சின்ன அடிகளாக எடுத்து வச்சா நம்ம போக பயணிக்கும் நேரம் வந்து குறையும், பயணிக்கும் தூரம் அதேவாக இருந்தாலும் அந்த நேரம் வந்து குறையும் அப்படின்னாங்க. இப்போ நான் கண்டிப்பாக 1 இயரில் போயிடுவேன் அப்படின்னு நான் உறுதியாகவும் சொல்லலை, நான் கண்டிப்பாக 1 இயருக்குள்ளே போக மாட்டேன் அப்படின்ட்டு நான் நெகட்டிவாகவும் யோசிக்கலை. என்னால் முடிஞ்சளவு நான் சரியாமல் அம்மாவாக என்னோடய வேலையை பார்க்குறேன், இல்லத்தரசியாகவும் என்னோடய வேலையை பார்க்குறேன். அது கூட சேர்த்தே என்னோடய கனவுக்கான ஒரு பகுதியையும் நான் தொடங்கியிருக்கேன். இதுக்கு உதாரணமாக முயலுக்கும் ஆமைக்கும் இருக்கிற அந்த ரேஸ், அந்த ஸ்டோரியை கூட எடுத்துக்கலாம், சரிங்களா? நான் வந்து மெதுவாக போகிறேன். எனக்கு இப்போ ஒரு நாளைக்கு 1 ஹவர் கிடைக்குதா படிக்கிறேன், நாளைக்கு ஹாஃப் அன் ஹவர் கிடைக்குதா படிப்பேன், அதுக்கடுத்து ஒரு 1/4 மணி நேரம் கிடைக்குதா படிப்பேன். ஆனால் படிக்கிற நேரமும் படிக்கிற கன்டென்ட்டும் அதிகமாகவும் குறையும். ஆனால் படிக்கணுன்ற எண்ணம் வந்து நான் என்ன பண்ணுறேன், சின்ன சின்ன விதையாக போட்டுக்கிட்டே போகிறேன். அது கொஞ்சம் கொஞ்சமாக நான் அதை போட்டுக்கிட்டே போகும்போது நான் கொஞ்சம் தூரம் பயணிச்சுட்டு திரும்பி பார்க்கும்போது அங்கங்கே முளைச்சி நிற்கும். புதுசாக போய் நம்ம எல்லாத்தையும் பேர்டனாக படிக்கிறத விட நேரம் கிடைக்கும்போது அந்த படிக்கணுன்ற எண்ணம் இருக்குது பார்த்தீங்களா, அது வர்றது மட்டும்தான் கஷ்டம். அது வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, லிட்டில் பிட் ஆஃப் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேகரிச்சுக்கிட்டே போனோம்னா அது ஆலமரம் மாதிரி பயங்கரமாக விருட்சகமாக நம்மளுக்கு வந்து எதிர்காலத்தை தரும். இது வந்து உண்மை. நான் இப்போ இந்த 6 மந்த்தாக தான் படிக்கிறேன். இந்த இடையில ஒரு 2 மந்த்ஸ் விட்டுட்டேன். இருந்தாலும் அதை படிக்கணுன்ற எண்ணத்தை எனக்கு கிடைக்கிற நேரம்லாம் என் பசங்களோட விளையாடுவேன். அதை நான் எப்படி இதை நான் படிக்க எடுத்துக்கிட்டேன்னா, எனக்கு வந்து காலையில் சமையல் பண்ணுறது ஒரு வேலை, அதை செஞ்சு தான் ஆகணும். பையனை ஸ்கூலுக்கு கிளப்பி விடுறது அதுவும் ஒரு வேலை, செஞ்சு தான் ஆகணும். டெய்லி குளிக்க வைக்கணும் குழந்தைகள. இதெல்லாம் நம்மளுக்கு வந்து அன்றாட நம்ம செய்யக்கூடிய வேலை பணிகள். இதை வந்து நம்ம இல்லை வேணாம் அப்புறமேல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ண முடியாது, ஒதுக்கி போட முடியாது. அதே மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் எதவா நான் படிச்சுட்டே ஆவேன்.
படிக்கணும். அது ஏதாவது ஒன்றா இருக்கலாம். சொல்கிற ஒரு அரை மணி நேரம் எனக்கு கிடைக்கிது, அந்த அரை மணி நேரத்துலையும் இப்போ நான் குழந்தைங்கள ஸ்கூலுக்கு கிளப்புற மாதிரி, டிஃபன் சாப்பிட்ற மாதிரி, லன்ச்சு சாப்பிட்ற மாதிரி கண்டிப்பாக அரை மணி நேரம் நான் படிச்சுத்தான் ஆவேன்னு சொல்லி நான் ஒதுக்கி பண்ணும்போது எனக்கு வந்து இப்போ சின்ன சின்ன விஷயங்களை நான் முடிச்சுக்கிட்டே வரும்போது அது கொஞ்சம் தூரம் ஒரு 2 மந்த்ஸ் கழித்து நீங்கள் சின்ன சின்ன விஷயமாத்தான் இருக்கும், முடிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு 20% ஒரு 30% வந்து நீங்கள் முடித்த மாதிரி இருக்கும். அப்போ உங்களையே அறியாமல் உங்களுக்குள்ளே ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்து வரும். இதுவே நீங்கள் எனக்கு நேரம் 12 மணி நேரம் கிடச்சா தான் நான் படிப்பேன், இல்லை 8 மணி நேரம் முழுசாக கிடச்சா தான் நான் படிப்பேன்னா கண்டிப்பாக வந்து அது முடியாத காரியம். கிடைக்கும்போது படிக்கணுன்ற எண்ணத்தை விடாமல் நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோன்னா அந்த படிப்பு நம்மளை விட்டுறாது. நம்ம அதை இறுக்கியாக பிடிச்சிக்கிறணும். பிடிச்சிக்கிட்டா கண்டிப்பாக அது நம்மளை விடாது. அதே மாதிரி நம்ம சுற்றி இருக்கவங்க எல்லாமே சப்போர்ட் பண்ணுறவங்க ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மளை வந்து டாமினேட் பண்ணுறவங்க இருக்கத்தானே செய்வாங்க. இந்த 2 குழந்த பிறந்துருச்சு, இனி போய் நீ படிக்க போகிறியா, இந்த கேள்வி நிறையா பேர் கேட்டிருப்போம். உன் பையனே படிக்க போயிட்டே இன்னுமா நீ படிச்சுக்கிட்டு இருக்க, இந்த கேள்வி அதிகமாக கேட்டு நம்ம கஷ்டப்படுத்திகிட்டு இருப்போம். நல்லா தெரிஞ்சுக்கங்க, அவங்க பேசின பேச்சு வந்து இருக்கும், அந்த வழிகள் தான் நம்மளுக்கு அந்த செடிக்கு ஊற்றுற உரம் மாதிரி. அந்த வைராக்கியம்தான் நம்மளை வெற்றி பெற வைக்கும். ஆனால் இன்னொன்று, வைராக்கியன்றது ஒரு கொஞ்ச நேரம்தான் இருக்கும், அது அப்போ போயிடும். அப்படின்னும்போது நான் பெருசாக நினைக்கிறது என்னென்னா, எங்கள் அப்பாவுக்கு நான் வாங்குகிற முதல் சேலரியில் எங்கள் அப்பாவுக்கு நான் நல்ல ஒரு வேஷ்டி சட்டை எடுத்து கொடுக்கணும், எங்கள் அம்மாவுக்கு நல்ல ஒரு புடவை எடுத்து கொடுக்கணும், என் பசங்களோட ஒரு நாள் செலவு ஃபுல்லாக நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா என்னை மாதிரி நிறையா ஹவுஸ் ஒய்ஃபோட ஒரு தேவைன்னாலும் அது வந்து கணவனவோ அம்மா அப்பா மாமனார் மாமியார் இவங்களை எதிர்பார்த்து தான் பலரோட வாழ்க்கை சூழ்நிலை போய்கிட்டு இருக்குது. ஆனால் எனக்கு வந்து இந்த யாரையும் எதிர்பார்க்க வேண்டிய அவசியமும் இல்லை, என் கணவர் அதை எனக்கு கொடுத்ததும் இல்லை. ஆனால் எனக்கு ஒரு ஆசை, ஒரு ஃபுல் டே நமக்கு பிடிச்சத நம்ம அம்மா அப்பாங்களுக்கு வாங்கி கொடுக்கணும். நம்ம பசங்க கை நீட்டி கேட்குறத ஃபுல்லாக நம்ம காசை யோசிக்காமல் வாங்கணும். நிறைய பேருக்கு இங்கே தெரிகிறதில்ல, தன்னோட குழந்தைகளோட எதிர்காலத்துக்காகத்தான் பல அம்மாக்கள் நம்மளுக்கு ஒரு நல்ல வேலை கிடச்சிடாதா, நம்ம குழந்தைக்கு குழந்தைகளோட எதிர்காலத்துக்காகவும் குழந்தைகளோட ஆசைகளுக்காகவும் தன்னோட கனவுக்காகவும் தன்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்ச அப்பா அம்மாக்காகவும் நம்மளோட வேர்வையை ரத்தமாக சிந்தி படித்து வேலை வாங்கணும்னு எத்தனையோ பெண்கள் நினைக்கிறாங்க. நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவங்க நினப்பு அந்த வெற்றி என்ற ஒரு எல்லையை போய் பல பேருக்கு அடைய முடியாமல் குடும்ப சூழ்நிலை, வறுமை, ஃபேமிலி இஷ்யூன்னு சொல்லி நிறையா விஷயங்கள் வந்து தடுக்குது. இது எல்லாருக்கும் வர்றது தான். ஆனால் அதையெல்லாம் தாண்டி போகணும்னா சில பேர் வேகமாக போயிடுவாங்க, சில பேர் மெதுவாக போவாங்க. ஆனால் பயணம் வந்து எப்பயுமே நிற்காது. தொடர்ந்து பயணிப்போம், நல்லா படிப்போம். நம்மளால் எந்த அளவுக்கு எஃபர்ட் போட முடியும், ஒரு நாள் கால் மணி நேரம் கிடைக்குதா படி பார்த்துக்கலாம். அந்த கால் மணி நேரத்தையும் நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இருக்கணும்.
முடிஞ்ச அளவுக்கு ஓடுவோம். ஓட முடியலையா நடப்போம். நடக்க முடியலையா சொல்லுவாங்கள்ல, உட்காந்து தவந்துக்கிட்டேவாவது போக வேண்டிய வழியையும் அடைய வேண்டிய இலக்கையும் மறக்காமல் முன்னோக்கி சென்று கொண்டே இருக்கணும். அதுதான். யார் என்ன சொன்னாலும் கேளுங்க. இந்த காதில் வாங்கிட்டு அந்த காதில் விட்டுருங்க. நல்லது சொல்கிறாங்களா, வழிகாட்டுறாங்களா, அதை மனசுக்குள்ளே ஏற்றிக்கங்க. பொதுவாக நான் எப்பயுமே சொல்கிறது தான், எப்பயுமே படிக்கிற விஷயத்துலையும் ஒரு முடிவு எடுக்கிற விஷயத்துலையும் நம்ம மூளை சொல்கிறது தான் கேட்கணும். மனசு வந்து இப்போ ஒன்று யோசிக்கும், அப்புறமேல் ஒன்று யோசிக்கும். ஆனால் நம்மளுக்கு எது தேவை, நம்மளோட எதிர்காலத்துக்கு எது தேவைன்னு மூளைக்கு நல்லாவே தெரியும். நம்மளோட குழந்தைகளுக்காக படிக்கிறோம், நம்ம குழந்தைகளோட எதிர்காலத்துக்காகவும் நம்ம குழந்தைகளோட வாழ்வாதாரத்துக்கும் குழந்தைகளோட ஒரு எப்படி சொல்கிறது, எல்லாம் ஒரு அம்மாவோட ஆசை. எனக்கு இது ஒரு பெரிய ஆசை. எப்பயுமே என் குழந்தைகளுக்கு நான் எல்லாம் வாங்கி தரேன், இல்லைன்னு இல்லை. ஆனால் வாங்குகிற அந்த நாம் உழைச்சி வாங்குகிற அந்த காசில் நம்ம பசங்களுக்கு வாங்கி கொடுக்கும்போது ஒரு சந்தோஷம். நம்ம பசங்களை கூட விட்டுருங்க, நம்ம அம்மா அப்பாவுக்கு வாங்கி கொடுக்குற ஒரு சந்தோஷம் இருக்குது பார்த்தீங்களா? நினச்சி பாருங்களேன். பல இல்லத்தரசிகளோட கண்ணீர் வரும். நம்ம சம்பளம் வாங்கி நம்ம அம்மா அப்பாவுக்கு ஒரு நல்ல துணிமணி வாங்கி வாங்கி கொடுத்து அவங்க நிறைய பேர் பெண் பிள்ளைகள் பெற்றவங்களுக்கு தான் தெரியும், ஒரு நல்ல ஹோட்டலில் போய் சாப்பிட்ருப்பாங்களா என்னன்னு தெரியலை. என்னைய மாதிரி மிடில் கிளாஸ், நான் ரிச்சானவங்கள சொல்ல மிடில் கிளாஸ், நல்ல ஒரு பெரிய ஹோட்டலுக்கு போய் அவங்களுக்கு எது பிடிக்கும் பிடிக்காதுன்னு அம்மா அப்பாங்களுக்கே தெரியாது. அதெல்லாம் அவங்களுக்கு வாங்கி கொடுக்கணுன்னு நிறைய ஆசை இருக்குது. அந்த ஆசைகளையும் கனவுகளையும் அப்பப்போ நினச்சி பாருங்கள். நமக்குள்ளே இருக்க சோம்பல் ஓடி போயிடும். சோம்பேறித்தனத்தை அப்படியே கிழிச்சு தூர எறிஞ்சிட்டு சுறுசுறுப்பாக பயணிக்க நம்மளுக்கு நம்ம தாங்க மோட்டிவேஷன். சரிங்களா? All the best. எல்லாமே சிறுக சிறுக படித்து சிறுக சிறுக முன்னேறி சிறுக சிறுக நகர்ந்து பெரிய கோட்டையில் போய் நம்ம வெற்றி என்ற கனியை பறித்து நம்ம குடும்பத்தாரோடு சேர்ந்து பகிர்ந்து உண்ணலாம். Thank you, thank you, thank you.